பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மேடையில் இருக்கிறவங்க பெரியவங்க அனைவரையும் வணங்கிக்கிறேன். இந்த வாஸ்கோடகாமாங்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்புல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற இசையமைப்பாளர் அருண் எம்மி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இயக்குனர் RKG சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 56 56 ப்ரொடக்ஷனுடைய டத்தோ சுபாஸ்கரன் சாருக்கும் மற்றும் வாஸ்கோடகாமா குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். பாட்டு நான் பாடும்போது ரொம்ப ஜாலியாக தான் பண்ணேன். இயக்குனருடைய அந்த ஒரு அமைதி, அவருடைய பார்வையில் உள்ள ஒரு கூர்மை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு என்னால முடிஞ்சதை பாடியிருக்கிறேன். பாட்டு எனக்கு பாடும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு ஜாலியான பாட்டு. அதை விட வந்தோடனே நான் சொன்னது இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், வாஸ்கோடகாமா டைட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சேன். ஜிவி சார் பாடியிருக்காங்க, சார் பாடியிருக்காங்க. நான் உண்மையிலே Nakkumukka பாட்டுல வந்து எங்க அக்கா சின்ன பொண்ணு அக்கா பாடியிருப்பாங்க. அவங்க அந்த பாட்டு மூலமா ஃபேமஸ் ஆகி அதுக்கு பிறகுதான் நான் வந்து என்னை விட சினிமால அறிமுகப்படுத்தினாங்க. அப்ப எங்களுக்குள்ள அந்த ஒரு உறவு இருக்கு. Nakkumukka பாட்டுனால சின்ன பொண்ணக்கா, சின்ன பொண்ணக்காவால அந்தோணிதாசன் இப்படிதான் வளர்ந்திருக்கிறேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ற கடவுளுக்கும் வாழ்த்திக்கிட்டு இருக்கிற கொடானக்கூடிய ரசிகர்களுக்கும் எங்களுடைய நன்றி உங்க பாதத்துல வைக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. யாராச்சும் விடுபட்டு இருந்தா மன்னிச்சுக்கிறீங்க. நன்றி.